கோவில்பட்டியில் எலக்ட்ரிக் பைக் விற்பனை ஷோரூமில் புகுந்து சேல்ஸ் மேனேஜருக்கு அரிவாள் வெட்டு, இளைஞர் வெறிச்செயல். கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் தீவிர விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எட்டயபுரம் நெடுஞ்சாலையில் எலக்ட்ரிக் பைக் விற்பனை ஷோரூம் உள்ளது. இதில் சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் சேல்ஸ் மேனேஜராக 3 வருடங்களாக வேலை பார்த்து வருகிறார். இன்று சதீஷ்குமார் ஷோரூமில் பணியில் இருந்தபோது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் சதீஷ்குமாரை கீழே தள்ளி மறைத்து வைத்திருந்த அரிவாளால் தலை, கை, கால் உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சதீஷ்குமார் நிலை குலைந்து சரிந்து விழுந்ததை அடுத்து அந்த இளைஞர் அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகினார். இது குறித்து தகவல் கிடைத்ததும் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உயிருக்கு போராடி கொண்டிருந்த சதீஷ்குமாரை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் ஷோரூமில் சர்வீஸ் பிரிவில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பணியில் வேலைக்கு பார்த்திருந்த இளம்பெண்ணை முருகேஸ்வரி என்பவருக்கும் சேல்ஸ் மேனேஜர் சதீஷ்குமாருக்கும் நெருக்கம் இருந்து வந்ததாகவும், இருவரும் மொபைல் போனில் மாறி மாறி மெசேஜ் அனுப்பியதை பார்த்த அப்பெண்ணின் கணவர் முத்தையா இருவரையும் கண்டித்துள்ளார். குடும்பத்துக்குள்ளும் தொடர்ந்து தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இருப்பினும் தொடர்ந்து இருவரும் தொடரில் இருந்ததால் ஆத்திரமடைந்த அப்பெண்ணின் கணவர் முத்தையா இன்று காலையில் ஷோரூமுக்கு வந்து அங்கிருந்த சேல்ஸ் மேனேஜர் சதீஷ்குமாரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடி தலைமறைவாகி இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.